இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். RSS சங்க பரிவாரங்களுக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். இது எங்கே நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா சத்தீஸ்கரில் நிகழ்ந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், RSSனுடைய அடியாள் அமைப்பு தான் பஜ்ரங்குதள் என்று சொல்லக்கூடியது. இந்த பஜ்ரங்குதள் சமீப காலமாக கிறிஸ்தவ அமைப்புகளின் மீது, அது கிறிஸ்தவ தேவாலயங்களின் மீது கடுமையான தாக்குதலை குறிப்பாக வட இந்தியாவில் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக நேற்றைய தினம் சத்தீஸ்கரில் ஒரு கிறிஸ்தவ பள்ளி, அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வழிபடக்கூடிய ஒரு தேவாலயம் அது. அந்த தேவாலயத்தை உடனடியாக மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள். உடனடியாக அங்கு குழுமியிருந்த பெண்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண்கள் எல்லாம் வந்து இந்த பஜ்ரங்குதளை அடித்து ஓட விரட்டி இருக்கிறார்கள். இந்த வீடியோ இன்னைக்கு வைரல் ஆகுது. நம்ம இதை இங்கே போட முடியாது, யூடியூப்ல போட முடியாது. அது நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்காகவே கிடைக்கும். மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா பஜ்ரங்குதள் என்று சொல்லக்கூடிய அமைப்புட்டு அவங்க சொல்கிறாங்க, நீ போய் உன்னுடைய இதை எடுத்து பாரு, நீ இங்கெல்லாம் வராத, இதெல்லாம் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம், இதை மீறி நீ இங்கே வந்தேன்னா நடக்கிறதே வேறன்னு கையில் கிடைக்கிறதெல்லாம் வச்சுட்டு கோபாவேசமாக பேசக்கூடிய பெண்களை வந்து நம்ம பார்க்குறோம். ஏன் அவங்க அவ்வளவு கோவப்படுறாங்க? ஒரு தேவாலயம், அவங்க வழிபடக்கூடிய தேவாலயம், அங்கே வந்து பஜ்ரங்குதள் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க இவ்வளோ பெரிய கோபத்தினோட உச்சிக்கு போகிறாங்க அப்படின்னா, காலம் காலமாக தங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த கல்வி, அதாவது இந்த குடும்பத்தினுடைய தாத்தா எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்வி கிடைச்சிருக்காது. ஆனால் இன்றைய தலைமுறை படித்து கொண்டிருக்கிறது, அடுத்த தலைமுறை படித்து கொண்டிருக்கிறது. பவர்னாலே எது? பவர்னாலே கல்விதான். அதை இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் இலவசமாக அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் காலம் காலமாக. அப்படி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள், அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக இன்றைக்கு மாறிட்டாங்க. அவங்களுக்கு கல்வி கிடைச்சிருச்சு, இதன் மூலம் ஒரு பவருக்கு வந்துட்டாங்க, இன்றைக்கு வேலை இருக்குது, அவங்க சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துக்கு வந்துட்டாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்குது இல்லையா? இது கிடைக்காம பண்ணிட்டு இருந்தது யார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது யார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் வழிபடக்கூடிய அந்த மக்களுடைய நம்பிக்கைகள் இது தொடர்பாக பஜ்ரங்குதள் தொடர்ந்து நடத்தக்கூடிய அத்துமீறலுக்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் போராட்டக் களத்தில் குதித்திருக்கிறார்கள், அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். சத்தீஸ்கரில் உங்களுக்கு சில காலம் முன்பு, சில வாரங்களுக்கு முன்பு இந்தியாவிலேயே பரவலாக பேசப்பட்ட முக்கியமான விஷயம், உலகமே அதை பார்த்தது, இரண்டு அப்பாவி கன்னியாஸ்திரிகள் இல்லையா, கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வேலைக்காக கூட்டிட்டு போகிறாங்க. இப்போ பஜ்ரங்குதள் அமைப்பை சார்ந்தவர்கள் அவங்கள பிடிச்சி அவங்க மேலே வழக்கு போட்டதும், இந்த நொடி வரையிலும் அப்படி ஒரு பிரச்சனையை செய்த நபர்களின் மீது, அந்த கன்னியாஸ்திரிக்கு இடைஞ்சலை விளைவித்த நபர்களின் மீது ஒரு வழக்கு கூட பதிவு செய்யலை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். பிறகு இந்தியாவே போராட்ட களத்தில் குதித்தது. கடைசியில் பாஜகவும் RSS எல்லாம் சரணடைந்த நிகழ்வை பார்த்தோம். இதெல்லாம் நடந்தது.
இப்போ துர்க் என்று சொல்லக்கூடிய இடத்துல அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு காரணமான ஒரு முக்கியமான நபர் இருக்காங்க, RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்த ஒரு நபர். அவங்க பேர் வந்து ஏதோ ஒரு துர்கா சம்திங்னு வரும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சமீபத்தில் ஒரு மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு போகும்போது மக்களெல்லாம் சேர்ந்து அவங்கள அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க எங்கே போனாலுமே கொஞ்சம் குண்டர்களை கூட சேர்த்துட்டு தான் போகிறாங்க. பஜ்ரங்குகள் அமைப்பை சார்ந்தவர்களே அந்த ஏரியாவுக்கு போகிறதா இருந்தால் ஒரு 10-15 பேரை கூட்டிகிட்டு போக வேண்டிய சூழலுக்கு தான் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இப்போ பெண்கள் போராட்ட களத்தில் குதிச்சாங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை, ஒன்றும் இல்லை. RSSஏ எப்படி செயல்பட்டது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்முடைய பக்கத்து மாநிலம் கேரளாவில் சபரிமலையில் பெண்கள் உள்ளே போய் கடவுளை வழிபடலாம் என்பதற்கான ஒரு தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட் அறிவித்தது. இது வந்து முதல்ல இந்த வழக்கு போட்டது யார்? RSSகாரன் தான் போட்டான். அவன் அன்னைக்கு அதை ஆதரிச்சுட்டு இந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய அரசியலுக்காக பல்ட்டி அடித்தான். பல்ட்டி அடித்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில் அந்த விஷயத்தை எடுத்துட்டு பெண்கள் வந்து தெருவில் வந்துட்டாங்க. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். இப்போ அதே மாதிரி என்ன அப்படின்னா, இன்னைக்கு சத்தீஸ்கரில் சங்க பரிவாரங்கள், இந்த பஜரங்குதள் மாதிரியான அமைப்புகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக பெண்கள் இன்றைக்கு களத்தில் வந்திருக்கிறாங்க. பெண்கள் களத்தில் வந்தால் அந்த போராட்டம் வேற வடிவமாக மாறும். இப்போ ஷாகின் பாக் நம்ம மறந்துட முடியுமா? அமித்ஷா என்ன சொன்னார்? நான் CAA எப்படியாவது நடத்தியே தீர்வேன்னு சொல்கிறேன். இன்ன வரைக்கும் அந்த CAA தொட முடியலை அமித்ஷாவால். ஏன்? மோடியால் அதை பற்றி ஒரு வார்த்தை பேச முடியல. ஏன்? ஷாகின் பாகில் வெடித்த போராட்டம், எத்தனை எல்லாம் வயோதிகர்களான பெண்கள் இல்லையா? பெரும்பாலான பெண்கள் நம்ம வீட்டில் பாட்டிங்க தான் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருந்தது. ஆனால் அந்த பெண்களுடைய போராட்டங்களுக்கு முன்னால் மோடியும் அமித்ஷாவும் மண்டியிட்ட காட்சியை நம்ம பார்த்தோம். இப்போ பெண்கள் இவர்களுக்கு எதிராக வருகிறார்கள். நீங்கள் நல்லா பார்க்கணும், RSS எல்லாம் எப்படின்னா பொதுவாக பெண்களை மையமிட்டு தான் பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளை சொல்ல. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிளக்கு பூஜைன்னு ஒன்று இருக்கும். அது அந்தந்த நம்பிக்கை சார்ந்த மக்கள் கடவுளுக்காக திருவிளக்கு பூஜை செய்கிறது, அதெல்லாம் சரி. ஆனால் என்னென்னா அந்த திருவிளக்கு பூஜையை RSSகாரன் நடத்துகிற மாதிரி கொண்டு வருவான். அதை கைப்பற்றுவது, கோயில்களை கைப்பற்றுவது, கோயில் நிகழ்வுகளை வந்து தங்கள் கைவசம் கொண்டு வருவது, பல்வேறு நிகழ்வுகளை வந்து கோயிலுக்குள்ள அனுமதிப்பது, சாகாக்களை கோயிலுக்குள்ள கொண்டு வர்றது, இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை செய்வாங்க. குறிப்பாக பெண்களை எப்படி கையில் எடுக்கிறது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை RSS தொடர்ந்து செய்து, அப்படி செய்வதன் மூலம்தான் RSS வந்து பாஜகவுக்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுக்குது. ஆனால் இன்றைக்கு என்ன அப்படின்னா, சத்தீஸ்கர் மாதிரியான மாநிலத்தில் RSS சங்கபரிவார கும்பலுக்கு எதிராக பெண்கள் களத்தில் வந்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், நீ என்னைக்காவது சாதி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமலாக்கும், எல்லாரும் ஒன்று தான், சாதியே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்து மதத்தில் இனிமேல் அதெல்லாம் தேவையில்லைங்கிறதுக்காக நீ ஏதாவது ஒரு சின்ன போராட்டத்தை நடத்தியிருக்கியா? நீ முதல்ல அதை பண்ண.
இல்லையா? சமத்துவத்திற்காக நீ களத்தில் வா, அதை பற்றி பேசு, இந்த ஏற்றத்தாழ்வுகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லு. இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு நீ பேசலாம் இல்லையா? ஆனால் இதை எதையும் செய்யாமல் அதை பாதுகாப்பதற்கு இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் நீ தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற அப்படிங்கிற போது மக்கள் நிச்சயமாக கோபப்படுவார்கள். கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு இன்னைக்கு கல்வி கிடைத்திருக்கிறது அப்படின்னா அந்த சமூகம் என்ன செய்யும்? யாரால் மறுக்கப்பட்டதோ அவர்களை எதிர்த்து களத்தில் நிற்கத்தான் செய்யும். அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.